இந்த சோதனை அறியாமை அப்படிங்கிறது எல்லாமே நம்ம அடிக்கடி பயன்படுத்தக்கூடிய வரிகள் அதை பற்றின ஒரு தெளிவான விளக்கத்தை தான் இந்த பார்க்க இருக்கோம் பொதுவாக நம்ம வாழ்க்கை எப்படி போயிட்டுருக்கு அப்படின்னா உண்மையான ஒளி ஒன்று இருக்கும் நம்முள் இருக்கின்ற ஒளி அது சுயப்பிரகாசம் உடையது அப்படின்னு சொல்லலாம் அந்த ஒளியைத்தான் நம்ம நாடி போகணும் ஆனால் நமக்கு முன்னாடி யாராச்சும் ஒருத்தர் விளக்கு ஏத்துறாங்க அப்படின்னா அதுதான் உண்மையான ஒளின்னு நினைச்சு அந்த இடத்துக்கு போய் இந்த விட்டில் பூச்சி மாதிரி அந்த தீபத்தை சுத்தி சுத்தி வந்து அந்த நெருப்பிலேயே பட்டு மாய்ந்து விடும் இல்லையா அந்த மாதிரியே நம்ம வாழ்க்கை போயிட்டு இருக்கு அப்படின்னா அதுல மிகையாகாது உண்மையையும் பொய்யையும் பிரித்து பார்க்க முடியாத இடத்திலே நாம் இருக்கின்றோம் அப்படின்னா எதாச்சும் உங்களுக்கு சந்தேகம் இருக்கா கண்டிப்பா இருக்காது ஏன்னா அப்படித்தான் வாழ்க்கையை நகர்ந்துட்டு இருக்கு எது எது உண்மை தெரியல நிறைய பேர் நிறைய பேர் ஒரு குழப்பமான வாழ்ந்துட்டு இருக்கோம் உண்மையான ஆன்மீகத்தை நம்ம அறிந்து கொள்ளணும் அப்படின்னா தான் தேடணும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டாங்க தேடுறதுனா என்ன அப்படிங்கிறதே ஒரு பெரிய குழப்பம் சில பேர் யோகம் சில பேர் தவம் சில பேர் தியானம் இந்த மாதிரி நிறைய சொல்றாங்க இதில் எது உள்ளார்ந்த தேடுதல் அப்படிங்கிறது சில பேர் உள்ள வந்து பல கேள்விகளை எழுப்பி நமக்குள்ளே பல கேள்விகளை எழுப்பி கொண்டே போனோம் அப்படின்னா ஒரு விடை தெரியாத ஒரு இடம் வரும் இல்லையா அந்த இடத்துல நின்றுட்டு நம்ம யோசிக்கும் போது நாம் யாருன்னு புரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த மாதிரி பல விஷயங்கள் சொல்லப்படுகின்றன அப்ப நம்ம யாரு அப்படின்னு தெரிஞ்சுப்பதற்கு எது வாய்ப்பை ஏற்படுத்தி தருகிறது அப்படிங்கிற விஷயம் எல்லாம் நமக்குள்ள இருக்கும் தெளிவா புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் நம்மை நாம் யார் என்று உணர்ந்து கொள்வதற்கு நம்முள் இருக்கின்ற இறைவனை அறிந்து கொள்வதற்கு தனியாக எதுவும் செய்ய வேண்டாம் வாழ்க்கையில வரக்கூடிய சோதனையை நீங்கள் எதிர்கொண்டால் போதும் நம்ம சோதனை கவலை அப்படின்னு அதை தவிர்க்க பார்க்குறோம் அப்படி கிடையாது வாழ்க்கையில ஏதாச்சும் ஒரு நிகழ்வு நிகழ்கிறது கர்மாவால் நிகழ்கிறது அப்படிங்கும் போது தெளிவா தெரிஞ்சுக்கங்க அது சோதனை தான் அப்படின்னு கூட நீங்க வச்சுக்கோங்க அப்படியே எப்போ அந்த சோதனையை எடுத்துக்கொள்வதில்லை காரணம் சோதனை என்பது யாதில் ஒரு நிகழ்வு நிகழ்கிறது அப்போ அதை நம்மளால் எதிர்கொள்ள முடியல அந்த ஒரு நிகழ்வை நம்மளால் எதிர்கொள்ள முடியாமல் தடுமாறி நிற்கிறோம் தடுமாறி நிற்பதற்கு காரணம் அந்த இடத்துல நம்முடைய அறியாமை அப்போ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் அது ஏன் நடக்கிறது அது எதன் பொருட்டு நடக்கிறது அப்படிங்கிறத நமக்கு ஆ அறிவு அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா அறிவு சுடராய் இறைவன் இருக்கிறார் அல்லவா அந்த அறிவை பயன்படுத்தி அதை நன்கு பகுத்து பார்த்து அதில் உள்ள நன்மை தீமைகளை எல்லாம் அறிந்து ஏன் இது நடக்கிறது எதனால் நடந்தது இது என்னால் நடந்ததா இல்லை பிறரால் வருகிறதா என்னால் நடந்தது என்றால் நான் என்ன செய்தேன் இந்த மாதிரி பல வினாக்களை அங்கு எழுப்பும் போது நாம் ஏதேனும் தவறு செய்திருந்தால் அது நமக்கு உணர்த்தும் இந்த மாதிரி நாம் செய்ததால் இது விளைகிறது அப்படிங்கிறத நமக்கு உணர்த்தும் அப்ப இனிமேல் இருக்க வேண்டும் என்பதை நாம் உணர்ந்து கொண்டால் அந்த கட்டத்தை விட்டு நாம் தாண்டி விடுவோம் அதுதான் நம்ம என்ன அப்பா எனக்கு கொடுக்கிறாரப்பா பெரிய சோதனை என்னால மீண்டு வரவே முடியல அப்படிங்கிற மாதிரி நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா அதுலயே புலம்பி தவித்து விடுகின்றோம் உண்மையா பொய்யா மனதை தொட்டு சொல்லுங்கள் ஒரு இடத்துல நம்மளுக்கு கஷ்டம் வருது பணத்தை விடுங்க பணத்தை விடுங்க வாழ்க்கையில நிம்மதினு இல்லைன்னு சொல்றோம் இல்லையா அந்த நிம்மதி ஏன் கெட்டு போகிறது அப்படின்னு யோசிச்சு பாருங்களேன் அது நம்மால் கெட்டு போனதா பிறரால் கெட்டு போனதா அப்படின்னு நம்ம என்ன சொல்றோம் அவன் எனக்கு அதை பண்ணிட்டா அதனால என் நிம்மதி போச்சு அப்படின்னு சொல்றான் அவன் ஏன் பண்ணனா அதுதானே ரொம்ப முக்கியம் அவன் ஏன் பண்ணனா நம்ம ஏதாச்சும் பண்ணியிருப்போம் அது அவனை பாதிச்சிருக்கோம் அதுக்கு பதிலாக அவன் திருப்பி நம்ம கிட்ட ஏதாச்சும் பண்ணும்போது நம்ம நிம்மதி போயிடுது அப்போ நம்ம என்ன பண்ணியிருக்க கூடாது அப்படிங்கிறத நம்ம யோசிச்சு பார்க்கணும்ல தெரியாமல் நம்ம பண்ணணும்ப்ப அதை அவனை பாதிச்சிருச்சு போல திருப்பி நம்ம பண்ணும்போது நமக்கு அது வேதனையாக இருக்குது அது சோதனையாக மாறுது அப்படிங்கிறத நம்ம உணர்ந்துக்கிட்டோம்னா பிறனுக்கு நம்ம அந்த விஷயத்தை செய்ய மாட்டோம் அந்த வினையை ஆற்ற மாட்டோம் அந்த வினையை நாம் மாற்றவில்லை அப்படிங்கும் போது கண்டிப்பா என்னாகாத அடுத்தடுத்த வினைகள் அப்படிங்கிறது நம்மை பாதிக்கக்கூடிய வகையிலே வராது அப்ப அந்த விஷயத்த நம்ம உணர்ந்துக்கணும் அப்படிங்கும்போது தான் அந்த சோதனை அல்லது அந்த வினை அப்படிங்கிறது அங்க நிகழ்கிறது அப்ப நம்ம என்ன நினைச்சுக்கணும் கடவுள் எவ்வளவு சோதனை பண்றார் அவரையே நம்பியிருக்கோம் இவ்வளவு சோதனை பண்றாரே அப்படின்னா செய்தது கடவுள் அல்ல அந்த சோதனையை கொடுத்தது கடவுள் அல்ல நீங்கள் செய்ததின் பலனை மீண்டும் உங்களுக்கு வருகிறது அப்பொழுது அதை அறிந்து கொள் எதனால் அறிந்து கொள் அறிவால் அறிந்து கொள் என்று உங்களுக்கான வாய்ப்பை இறைவன் நல்குகிறார் அவ்வளவுதான் அப்ப நம்மளுடைய அறிவை பயன்படுத்தி அறிவின் ஸ்வரூபமாக இருக்கக்கூடிய இறைவனை நாம் அந்த இடத்திலே நிலை நிறுத்தி என்ன காரணம் என்று பகுத்து பார்த்து அதிலே உள்ள நன்மை தீமைகளை எல்லாம் அலசி ஆராய்ந்து நாம் அதற்கு காரணமாக இருப்போமே ஆனால் இனிமேல் அந்த தவறுகளை செய்யாமல் இருக்க வேண்டும் என்று சங்கல்பம் எடுத்துக்கொண்டு அடுத்த கட்டத்திற்கு நாம் நகர்கிறோம் அப்படிங்கும் போது வாழ்க்கையானது பிரகாசமா இருக்கும் அப்ப அந்த சோதனையை நாம் கடந்து விடுவோம் அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த அறியாமை அப்படிங்கிற ஒரு விஷயம் மனசுக்குள்ள இருக்கிற வரையிலும் நம்மளால இந்த ஆசை அப்படிங்கிறதுல இருந்து வெளியே வரவே முடியாது ஆயிரம் சொல்லலாம் நான் ஆசையை வென்றுவிட்டேன் அப்படின்னு ஒரு துறவி சொல்றாரு அப்படின்னா அது அவருக்கு தான் தெரியும் உண்மையாலுமே ஆசையை வென்று விட்டாரா அப்படின்ட்டு என் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் சிவபெருமானை வழிபட நிறைய மாறிட்டேன் நான் மாறிட்டான் ஆசையே படுறதில்லை வாய் வார்த்தைகளாக இது இருக்குமே தவிர உண்மையாகவே நாம் ஆசையை வென்று விட்டோமா என்று சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும் உண்மையாகவே அந்த அளவுக்கு நம்ம ஒரு உயர்ந்த நிலையை அடைந்து விட்டோமா அப்படிங்கறத சுய பரிசோதனை செய்ய வேண்டும் அடியேனுக்கு தெரிந்த எட்டிவிட்டால் யாரும் பேசுவதில்லை அதைத்தான் அடியேன் குறிப்பிடுவது அடியேன் உட்பட இன்னும் சில ஆசைகளில் சிக்கி கொண்டு தவித்து தான் இந்த மாதிரி பேச்சுகள் எல்லாம் இருந்து கொண்டிருக்கிறது உண்மையை உணர்ந்து விட்டவர்கள் எக்காரணத்தை கொண்டும் பேசுவதில்லை காரணம் அந்த உண்மையை அனுபவிப்பதிலே அதனுடைய அந்த அந்த என்ன சொல்றது ஒரு ஆனந்தம் இருக்கு இல்லையா அந்த ஆனந்தத்தை விட்டு மற்ற எதையும் அவர்கள் அனுபவிப்பதற்கு விரும்புவதில்லை நிறைய சித்த பெருமக்களாகட்டும் நிறைய ஞானிகர்கள் ஆகட்டும் பேசாத நிற்பதன் பொருள் அதுதான் பேசி நம்ம புரிஞ்சுக்க போறோமா ஒருத்தருக்கு வந்துட்டு அவங்க அறிவுரை சொன்னா கேட்டுக்க போறோமா போதிக்கு அதுக்கப்புறம் வழக்கம் போல வீட்டுக்கு போனோமா சம்பாதிக்கணும் அந்த சொத்து வாங்கணும் இந்த சொத்து வாங்கணும் அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும் தான் நம்ம மனசு போகுதே தவிர இறைவனை நோக்கி போவது இல்லை அதன் பொருட்டே எல்லா இன்னல்களும் வருகிறது ஒவ்வொரு இன்னல்களும் எதற்காக புரிஞ்சுக்கோ புரிஞ்சுக்கோ இந்த உலகத்திலே மிகப்பெரிய இன்பம் எது அப்படிங்கறத வருகிறது அதையெல்லாம் நாம் கஷ்டமாக எடுத்துக்கொள்கிறோமே தவிர அதில் உள்ள ஆழமான விஷயங்களை நாம் அறிந்து கொள்வதற்கு முயற்சி செய்வதே இல்லை அதுதான் ரொம்ப விசித்திரமான விஷயமாக இருக்குது அதுதான் அடியே ஆரம்பத்திலே குறிப்பிட்டேன் உண்மையான ஆத்மஜோதி உண்டு அந்த ஆத்ம ஜோதியை அனுபவிக்கின்றோம் அதனுள்ள இரண்டரை கலந்து விடுகின்றோம் அப்படின்னா அதிலிருந்து கிடைக்கக்கூடிய சந்தோஷம் அப்படிங்கறது அளப்பரியது ஆனா நம்ம நமக்கு முன்னாடி ஏத்தி வச்சிருக்க விளக்குல எரிகின்ற ஜோதி இருக்கு இல்லையா அதை உண்மை அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிறோம் அந்த உண்மைன்னு நினைச்சிட்டு ஒரு விட்டில் பூஜை மாதிரி அதை சுத்தி சுத்தி வந்து அதுக்குள்ள போய் கலக்கணும்னு நினைச்சு எதே இந்த உலக வாழ்க்கை உண்மைன்னு நினச்சிக்கிட்டு அதிலேயே கலந்து என்ன மடிந்து விடுகின்றோம் நம்ம வந்த வேலையே என்னன்னு தெரியாம மடிந்து விடுகின்றோம் அதுதான் இந்த இடத்துல உண்மை உணர்ந்து கொள்ள வேண்டியது ஜோதியை ஆனால் நாம் நினைத்துக் கொள்வது இங்கு எரிகின்ற தீபத்தை உண்மை என்று நினைத்து அதன மறைந்து விடுகின்றோம் உலக வாழ்க்கையே உண்மை என நினைத்து அதிலேயே மடிந்து விடுகின்றோம் அதுதான் ரொம்ப வேதனையான விஷயம் அந்த இடத்துல அப்ப எந்த இடத்துல சோதனை வருதோ அந்த இடத்துல தெளிவாக தெரிஞ்சுக்குங்க அமைதியா இருந்து நம் அறிவை பயன்படுத்தி இது ஏன் நடக்கிறது எதனால் நடக்கிறது இந்த சோதனையிலிருந்து நாம் வெளியே வர வேண்டும் என்றால் எந்த விஷயத்தை நாம் விடுக்க வேண்டும் அப்படிங்கிறது எல்லாம் சற்று ஆராய்ந்து பார்த்தோமையானால் கண்டிப்பா அதற்கான விடை கிடைக்கும் அறிவுப்பூர்வமாக யோசிக்கும் பொழுது கண்டிப்பா எல்லாத்தையும் பகுத்து பார்க்கும் பொழுது உண்மை என்ன என்பது நமக்கு புரிய வரும் அதுதான் சிறப்பான விஷயமா இருக்குமே தவிர அதிலிருந்து நான் மீள முடியவில்லை அப்படின்ட்டு இறைவனை திட்டுவதால் பிரயோஜனம் இல்லை ஏன்னா இறைவன் இறக்க குணம் படைத்தவர் தான் தெளிவா தெரிஞ்சுக்கங்க எல்லா இடத்துலையும் நம்ம கூட இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது சில இடத்துல நாம் தனித்து விடப்பட்டால் மட்டும்தான் அந்த அனுபவம் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது இறைவனுக்கு தெரியும் அதனால தான் கையை நம்ம கூட காரணம் நீயே உதவிக்க என்னன்னு தெரிஞ்சுக்க அப்படிங்கறதுக்கு விடுவதற்கான காரணம் என்னன்னா அனுபவமே ஒரு மனிதனை ஆசானாக்கும் அனுபவமே ஒரு மனிதனை அனுபவமே ஒரு மனிதனை மேன்மையடைய செய்யும் அப்படிங்கறதுனால இறைவன் வேடிக்கை மட்டுமே பார்ப்பவராக இருக்கின்றார் ரொம்ப முடியாத சூழ்நிலையில வந்து கை கொடுத்து தூக்கி விடுவார் அது வேற விஷயம் ஆனா எப்பவுமே நம்ம கையை பிடிச்சுக்கிட்டே அவர் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது எப்படின்னா விசித்திரமான விஷயம் எப்ப இந்த குடும்ப வாழ்க்கையில இருக்கும் போது அல்லது இயல்பான வாழ்க்கையில இருக்கும் போது எந்த ஒரு ஞானியும் இறைவனை பிடித்துக் கொள்கின்றார் இறைவனை பிடித்துக் கொள்கின்றார் அவரா பிடிச்சா உதறி விட்டு போயிடுவாரு ஆனா நான் பிடிச்சுக்கிட்டேன் இருக்க பிடிச்சுக்கிட்டேன் அப்படிங்கும் போது நான் விடமாட்டேன் அப்ப என்னன்னா அவங்களுக்கு இந்த உலக பற்றுகள் எல்லாம் கிடையாது அவங்களுக்கு எந்த ஒரே ஒரு விஷயம் தானா இறைவன் மட்டும்தான் அப்படின்னு இறைவனை பிடிச்சுக்கிறாங்க அப்படி இறைவனை பிடிக்கும் பொழுது அந்த இன்பத்திலே அவர்கள் கலந்து இருந்து விடுகிறார்கள் அது ரொம்ப சிறப்பான விஷயமாக அவர்களுக்கு தோன்றுவதோடு மட்டுமல்லாமல் அதுதான் உண்மை அப்படிங்கிறத அவங்க உணர்ந்து கொண்டதன் காரணமாக இறைவனை இவர்கள் பற்றி கொள்கிறார்கள் இறைவனை இவர்கள் பற்றி கொள்கிறார்கள் விடா பிடிவாதமா ஒரு கட்டத்தில் என்ன ஆகிடும் அப்படின்னா இந்த தாய் குரங்க வந்து குட்டி குரங்க பிடிச்சிக்கிட்டு இருக்கும் இல்லையா விட்டா விட்டுட்டு போயிடும் அந்த மாதிரி இறைவனை நாம் பிடித்து கொள்ள வேண்டும் பிடித்து கொண்டோமே ஆனால் அப்படியே பயணிக்கலாம் இறைவன் அந்த அனுபவத்திலே ஒரு காலகட்டத்தில் எப்படி மாறிடும் அப்படின்னா தன் குட்டி பூனை தூக்கி கொண்டாலையும் அல்லவா அந்த மாதிரி வந்துட்டு இறைவன் நம்மை தூக்கி கொண்டு அலைவார் எப்படி குரங்கு மாதிரி நம்ம இருக்கோம் ஆனா அந்த குரங்கு தாய் குரங்கை விட்டு பிரிந்து நிறைய அனுபவம் பெற்று விட்டது அப்படிங்கும் போது பூனை போல மாறிவிடுவோம் பூனை போலனா என்ன அதுக்கப்புறம் அந்த பூனை தாய் பூனை குழந்தையை தூக்கி கொண்டே அலையும் எங்க போனாலும் அதுவும் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு அப்புறம் என்னன்னா தனித்து விடும் எல்லாமே தனியா போயாகணும் அதே தான் இந்த இடத்துலையும் இறைவனோட நாம் இரண்டரை கலந்திருந்தாலுமே கூட தனியாக சில அனுபவங்களை பெறும் பொழுதுதான் அந்த தாயினுடைய பாசம் தாயினுடைய அரவணைப்பு அப்படின்னா என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும் மீண்டும் தாயையே சென்றடைய வேண்டும் என்ற எண்ணம் வரும் அந்த இறைவனைவே அடைய வேண்டும் என்ற எண்ணம் ஒரு மனிதனுக்கு எப்பொழுது வருகிறது என்றால் தனித்து விட போதும் போது மட்டுமே வருகின்றது இந்த உலக அனுபவங்களிலே கிடைக்கின்ற அனுபவத்தின் மூலமாகவே இறைவனின் அன்பு பெரியது அப்படிங்கிறத நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும் மாறாக நாம் முயற்சி செய்கின்றோம் நாம் சில விஷயங்களை செய்கின்றோம் அதன் மூலமாக எனக்கு பலன் வேண்டும் என்று நினைத்தால் ஆன்மீகத்திலே அது வாய்ப்பில்லாதது அது ஏமாற்று வேலை அப்படின்னு வச்சுக்கலாம் நான் இதை செஞ்சால் அது கிடைக்கணும் அப்போ எனக்கு இதை கொடு அதை கொடு அப்படி இல்லை அவர் எதை கொடுப்பார் அன்பை கொடுப்பார் கருணையை கொடுப்பார் நம்மும் மற்றவங்களுக்கு என்ன கொடுக்கணும் அன்பை கொடுக்கணும் கருணையை கொடுக்கணும் அதுதான் இறைவனுக்கு மிகவும் பிடித்ததும் கூட அப்படி வாழ்க்கையை நகர்த்துகின்றோம் அப்படின்னா அது அற்புதமானதாக இருக்கும் जामये सुन्द्रिगोष्ठिवर्धनं पूर्वारुकमिव बन्धना विशोक्षियमामृता